ஊன்னு அப்படியே கேப்டன் ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா பெரிய காசு காசு காசு, போகிறப்ப இடுப்பில் இருக்க அந்த அருணாக்குடியை கூட அறுத்து விட்டு தாண்டா போவேன், காசு காசு, சை ஏன்டா இப்படி அலைகிறீங்களோன்னு தத்துவ தார்ப்பாயை அப்படியே கிலோமீட்டர் கணக்கில் விரிப்பாங்கன்னு வைங்களேன். இவங்கெல்லாம் யார் தெரியுமா? உண்மையிலேயே காசை வெளியில் என்கிட்ட இவ்வளவு இருக்குன்னு தைரியமாக வெளியில் சொல்ல முடியாமல் கணக்கு காட்ட முடியாத அளவுக்கு காசை பதுக்கி கள்ளப்பணமாக வச்சுருக்காங்க இல்லையா? அதாவது அவனுக்கு காசுக்குன்னு ஒரு தேவையை பற்றி அவனுக்கு கவலையே இருக்காது. அவன் மட்டும்தான் அதை பேசுவான். உண்மையிலே இந்த மாதிரி பேச்சு எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா, நிறைய சம்பாரித்து நிறையா அதை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்க அவன் வாயிலேருந்து மட்டும்தான் இந்த வார்த்தை வரும். புரியுதா? தயவு செய்து அவங்க சொல்கிறதெல்லாம் என்னடா இவ்வளோ பெரிய பணக்காரன் அவனுக்கே காசு மேலே ஆசை விட்டு போச்சா? இந்த அருணாச்சல படத்தில் வர்ற ரஜினி மாதிரி அவங்க அத்தனை பேர் அவனை நினைப்பாங்க. ஒரிஜினல் அது கிடையாது சார். நான் சம்பாரிச்சிட்டேன், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்கே அவங்ககிட்ட போயிட்டு கேட்டு பாருங்களேன், உனக்கு தான் காசு பணம்னா வெறுத்து போச்சு இல்லை, உன் சொத்து கூட வேண்டாம், ஒரு 5 லட்ச ரூபா கடனாக கூட, நான் என்னால் எப்போ முடியுமோ அப்போ நான் திருப்பி தரேன், உனக்கு தான் ஒன்றுமே தெரிய வெறுத்து போச்சுல, காசு உங்ககிட்ட இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, கொடுப்பானா? அப்படி அவனாச்சும் ஒருத்தன் கொடுத்து பேசுனான்னா அவன் பேச்சை உண்மையிலேயே நம்பலாம். எவனாச்சும் ஒருத்தன் ரெடியாக இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? உண்மையிலே இந்த காசு பணம் பெருசு இல்லைன்னு எவனாச்சும் அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாமல் உட்காந்துருப்பான் இல்லையா, அவன் சொல்லியிருக்கானா? ஸ்கூல் ஃபீஸுக்கு பிள்ளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு நைட்டு பூரா தூங்காமல் இருக்கான் பாரு, அவன் சொல்லியிருப்பானா? அடுத்த மாதம் கடனுக்கு நம்ம யார்கிட்ட போயிட்டு நிற்கிறது, வட்டி கட்டுறதுக்கே கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், அவன் சொல்லுவானா? மருத்துவ செலவு, மெடிக்கலுக்கு போக காசு இல்லாமல், மாத்திரை வாங்கிட்டு வழி இல்லாமல் நாளை எண்ணிக்கிட்டு இருப்பான் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கண்ணுக்கு முன்னாடி இருப்பாங்க சில பேர். அதாவது இதை செஞ்சால் காப்பாற்றி போடலாம், இந்த காசு கையில் இருந்தால் காப்பாற்றி போடலாம், அவன் சொல்லுவானா? பணம் தான் சார் ஃபஸ்ட் அல்டிமேட்டு. இதை வேறு ஆங்கிளில் நம்மள்ட்ட திணிக்க பார்ப்பாங்க. அவன் பூரா அளவு கடந்து வச்சிருக்கவன் தான். அவன் பேசுவான், அவன் பேசலாம். எப்போ தெரியுமா உண்மையிலேயே பேசணும்? காசு பணம் முக்கியமே இல்லை, எனக்கு இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு நல்ல புல்லை சம்பாரிச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஃபினான்சியலாக என்னால் அதை சரி பண்ணிக்க முடியும், ஒரு அசட்டு தைரியம். அந்த தைரியம் எப்போ உனக்கு வருதோ அப்போ தான் நீங்கள் அதை சொல்லலாம். இவ்வளோ பெரிய மனுஷன் சொல்லிட்டானே, இவ்வளோ பெரிய ஒரு ஆள் சொல்லிட்டானே, தத்துவமாக பொழியிறானே, பாவம் இவ்வளவு காசையும் வச்சுட்டு அவன் மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கானே அப்படின்னு எவனாச்சு ஃபீல் பண்ணேன்னு வச்சுக்கயேன், உன்னை நினச்சி உனக்காக உன்னைய நினச்சி ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. ஃபீல் பண்ணுறது கூட கையில் காசு பணம் வச்சுருந்தா தான் வரும். ஆ?